தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வது என் ஆவல் பூமியில். லூக்கா பதினொன்று ஒன்பது வாசிங்க.
அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும்.
அப்பொழுது கொடுக்கப்படும்.
தேடுங்கள், அப்பொழுது கண்டடைவீர்கள்.
ம்
தட்டுங்கள், அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும்.
பிள்ளைகளின் ஜெபத்தை கேட்பதற்கு அவர் எவ்வளவு ஆர்வமாய் இருக்கிற நல்ல தகப்பன்னு பார்க்கலாம். அவர் திறக்கிறவரை தட்டுங்கள். பிள்ளைகளின் ஜெபத்தை கேட்பதற்கு அவர் ஆர்வமுள்ள தேவன். அதை சொல்றதுக்கு இதுக்கு முன்பு ஒரு இன்சிடென்ட் கர்த்தர் சொல்லுவார், உவமை சொல்லுவார். ஒருவன் தன் சிநேகிதனிடத்தில் ராத்திரியிலே பாதி ராத்திரியிலே போய், இப்போதான் வழிப்பிரயாணமா என் சிநேகிதன் ஒருவன் வந்தான், அவனுக்கு கொடுப்பதற்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை, எனக்கு மூன்று அப்பங்களை தாருன்னு கேட்கிறான். அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த சிநேகிதன், அதாவது பக்கத்து வீட்டுக்காரன், அவன் என்ன சொல்றான், இல்லை இல்லை, இது இரவு நேரம், தொந்தரவாயிருச்சு, நாங்கெல்லாம் வந்து தூங்குகிறோம், தொந்தரவு பண்ணாதே என்று சொல்லுவான். இவன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள் நிமித்தம் அவனுக்கு கொடுப்பான் அல்லவா அப்படின்னு சொல்லி அப்புறம் தான் இதை சொல்றாருங்க. இந்த ஜெபத்தை எதுக்கு சார் சொல்றாருன்னா, ஆண்டவருக்கு நமக்கு இருக்க இந்த உறவு இருக்குது பாத்தீங்களா, அது எப்படிப்பட்ட ஒரு தகப்பன் பிள்ளை உறவை தவிர பக்கத்து வீட்டுக்காரன் நம்ம உறவு இல்லை. தகப்பன் தான் பிள்ளைய நடத்துறது வேற, பக்கத்து வீட்டுக்காரன் பையனை நடத்துறது வேற. பக்கத்து வீட்டுக்காரன் தொந்தரவா நினைக்கிறான், தொந்தரவு செய்யாதே சார் கர்த்தர் சொல்றாருங்க. பக்கத்து வீட்டுக்காரனை போல இல்ல அப்பா, பக்கத்து வீட்டுக்காரன் தொந்தரவா நினைப்பான். ஆனால் நம்ம ஆண்டவர் அப்படி இல்ல, தொந்தரவா இல்ல, இரவும் பகலும் தூங்காமலும் உறங்காமலும் இருந்து உன் ஜெபத்தை கேட்கிறவர். இதோ இஸ்ரவேலை காக்கிற உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை, ராத்திரியும் பகலும் உனக்காக தூங்காமலும் உறங்காமலும் இருந்து உன் ஜெபத்தை கேட்கிறவர். ஜெபத்தை தொந்தரவா நினைக்க மாட்டார் ஐயா. அவர் பக்கத்து வீட்டுக்காரர் அல்ல, உன்னுடைய நல்ல தகப்பன். இந்த உறவோடு தட்டுங்கள். எந்த ஆபத்திலும் சூழ்நிலை நமக்கு ஏற்றது ஜெபமே. உங்க ஜெபத்துல ஆயிரம் ஏறெடுப்பீங்க, அதிலே உங்களுக்கென்று உங்களை பாதிக்காமல் உங்கள் ஆசீர்வாதத்துக்கு எது தேவை என்பதை பொறுக்கி அதை மட்டும் கொடுக்கிற நல்ல தகப்பன். தொடர்ந்து தட்டுங்கள் திறக்கிறவரை. கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு வாசலை கர்த்தர் திறப்பார். அடைக்கப்பட்ட வாசலை தேவன் திறப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.